வணக்கம். திருமந்திர தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று முப்பத்தி மூன்றாவது பாடல். பதிபல ஆயது பண்டு இவ்வுலகம் விதிபல செய்து ஒன்றும் மெய்மை உணரார் துதி பல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியுலர் நெஞ்சினில் வாடுகின்றாரே. சில பேர், நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், கடவுள் ஒன்றுமே கண்டுக்கிடலையே, திருவண்ணாமலைக்கு போயிட்டேன், திருப்பதிக்கு போயிட்டேன், திருச்செந்தூருக்கு போயிட்டேன், கடவுள் ஒன்றுமே கண்டுக்கிடலையே அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கிறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்க, நான் ஆடு பலிக்கிட்டு இருக்கேன், கோடு பலி கோழி பலிக்கிட்டு இருக்கேன், என்னெல்லாமோ கடவுளுக்கு செஞ்சுருக்கிறேன், லட்ச லட்சமாக உண்டியலில் போட்டிருக்கிறேன், கடவுள் என்னைய கண்டுக்கிடலையே அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் லட்சார்ச்சனை பண்ணியிருக்கிறேன், சகஸ்கரார்ச்சனை பண்ணியிருக்கிறேன், கடவுள் ஒன்றுமே கண்டுக்கிடலையே அப்படின்னு அங்கலாய்க்கிறாங்க. அவங்களையெல்லாம் திரு திருமூலர் என்ன சொல்கிறாரு, மதியுலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே அப்படின்னு சொல்கிறாரு. அவங்கெல்லாம் மதி இல்லாதவங்க, கவலையோடு இருக்கவங்க பூரா மதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இறைவனை எப்படி வழிபட வேண்டும்? பதிபல ஆயது பண்டிய உலகம். காலங்காலந்தொட்டே பலவிதமான இறைவனை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றீங்க. கையில் வேலாயுதம் வச்சிருக்கிற முருகனை வழிபாடு செய்கிறீங்க, சூலாயுதம் வச்சிருக்கக்கூடிய சிவனை வழிபடுறீங்க, சக்கராயுதம் வச்சிருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபடுறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு உண்மை புலப்படலை அப்படின்னு சொல்கிறார். ஆன சமயம் அது இது நன்றெனும் மாய மனிதர் மயக்கம் அது ஒளி, காணங்கடந்த கடவுளை காணுமின் ஊனங்கடந்த ஒளியது ஆமேன்னு சொல்கிறாரு. கடவுள் வந்து ஒளி வடிவாக உள்ளத்தில் இருக்கிறாருங்க, அவரை போய் ஊர் ஊரா தேடிட்டு இருக்கீங்களே, நீங்கள் மதி இல்லாதவர்கள், கவலையோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ எப்படி வ வணங்க வேண்டும்? அப்போ கோயிலுக்கே போகக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். கோயிலுக்கு போகணும். பக்தியினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்காக வேண்டி சொல்லப்பட்டது அது. கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த சிவனையோ முருகனையோ நெஞ்சார வழிபட்டு கண்குளிர கண்டு உங்கள் கண்ணில் வாங்கிய பின் கண்ணை மூடி உங்களுடைய உள்ளத்தில் அதனை நிலைபெறச் செய்ய வேண்டும். அந்த உருவம் வந்து உங்கள் உள்ளத்திலேயே இருக்கணுங்க. அந்த உருவம் உங்களை உள்ளத்திலேயே இருக்க பழகி கொண்டு பின்னர் உங்களுடைய பக்தி முதிரும் பொழுது அது ஒரு பேரொளி பிளம்பாக மாறிவிடும். அப்ப ஞான ஒளியாக உள்ளத்தில் கண்டு களிக்கிறதுக்கு நீங்கள் பழகுனால்தான் அது பக்தி. அதைத்தான் சொல்றாரு, பதிபல ஆயது பண்டு இவ்வுலகம். அந்த மாதிரி இறைவனை நீங்க பேரொளி பிளம்பாக கண்டுகொள்ள பழகுங்க. அப்படி கண்டு கொண்டீர்களானால் இறைவனே ஞான குருவாக உங்க உள்ளத்துல வந்து உங்களுக்கு வழிகாட்டுவான். அப்படி இல்லாமல் நீங்கள் வெறும் உருவத்தை மட்டுமே வழிபாடு செஞ்சுக்கிட்டு அவசர அவசரமாக வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அதில் பிரச்சனை, அதில் உங்களுக்கு பலன் இல்லை. நீங்கள் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின்றீர்களேங்கிற அந்த கேட்டகரிக்கு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இறைவனுக்கு வந்து அகிம்சை முக்கியம், அன்பு முக்கியம், அருள் முக்கியம். நீங்கள் ஆடுகளையும் மாடுகளையும் கோழிகளையும் இறைவனுக்கு பலியிட்டு வணங்க வேண்டியதில்லை. பொல்லா புலாலை நுகரும் புலரை எல்லாரும் காண இயமன் தன் தூதுவர் சொல்லாக பற்றி தீவாய் நரகிடை நில்லிடு என்று நிறுத்துவர் தாமே, மல்லாக்க தள்ளி முறித்து வைப்பாரே அப்படின்னு சொல்லி திருமந்திரம் சொல்லுது. அந்த புலாலை உண்ணக்கூடியவங்களை வந்து தீவாய் நரகத்தில் போய் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பார்கள்னு சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஆடு மாடு கோழிகளை பலியிட்டு நான் எல்லாமே பலியிட்டு வழிபாடு செஞ்சிட்டேன், பலவிதமான யாகங்களை எல்லாம் செஞ்சிட்டேன், அப்படியெல்லாம் செஞ்சிட்டேன், அது செஞ்சிட்டேன், இது செஞ்சிட்டேன்னு சொன்னால் அது பக்தி ஆகாது. பக்தி என்பது பேரொளி பிளம்பாக அகத்தில் இறைவனை காணுவதுதான் பக்தி. சில பேர் நான் வந்து லட்சார்ச்சனை பண்ணிட்டேன், சகஸ்கரா நாம அர்ச்சனை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் இறைவனை என்று ஞான வடிவாக உள்ளத்தில் பேரொளி பிளம்பாக காண்கிறீர்களோ அதுதான் பக்தி. அப்படி இல்லாதவர்கள் எல்லாரும் மதி இல்லாதவர்கள், அவர்கள் நெஞ்சுனில் வாடுகின்ற தன்மையுடையவர்களாகத்தான் என்றைக்கும் இருப்பார்கள். அப்போ இறைவனை நெஞ்சார வழிபட வேண்டும், மனதார வழிபட வேண்டும், அகத்தினுள் பேரொளி பிளம்பாக காண வேண்டும் என்பதுதான் இந்த பாடல் உணர்த்தக்கூடிய பாடல். பதிபல ஆயது பண்டு இவ்வுலகம் விதிபல செய்து ஒன்றும் மெய்மை உணரார் துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியுலர் நெஞ்சுனில் வாடுகின்றாரே அப்படின்னு இந்த பாட்டு அதைத்தான் சொல்லுதுங்க. அடுத்த ஒரு திருமந்திர பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.